அன்புக்குரியவர்களே, உதவி செய்கிறத கூட யோசித்து செய்யணுங்கிறதுக்கு நேற்று எனக்கு ஒரு பாடம் கிடைச்சதுங்க. நேற்று ஒரு பஸ் ஸ்டாப்பில் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. என்கிட்டேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒருத்தர் டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தார். அவர்கிட்டேருந்து ஒரு மூணு அடி தூரம் தள்ளி ஒரு அம்மா நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இந்த டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணவர் மெதுவாக என்கிட்ட வந்தாருங்க. சார், நானும் என் ஒய்ஃபும் ஊருக்கு போகணும், பாக்கெட்டில் நூறுரூபா வச்சுருந்தேன் சார். மொபைல் எடுக்கும்போது அந்த நூறுரூபா எங்கேயோ விழுந்து போச்சு சார். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார். எனக்கு நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா ஹெல்ப் பண்ணிங்கன்னா போதும், நானும் என் ஒய்ஃபும் ஊருக்கு போயிடுவோம். போயிட்டு உங்கள் நம்பர் கொடுங்க, நான் ஜிபே பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு பாவமாக இருந்துங்க. சரி, ஐம்பது ரூபா தானே கேட்குறாருன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு நான் என் மெக்கானிக் பார்க்குறதுக்கு போயிட்டேன். போயிட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து அதே ரோட்டில் நடந்து வரேங்க. யார் என்கிட்ட ஐம்பது ரூபா வாங்கினானோ அந்த ஆள் டாஸ்மாக்குள்ளேருந்து வரான், லேசாக சரக்கு அடிச்சிருக்கிறான். எனக்கு பயங்கர கடுப்பாயிடுச்சுங்க. நேராக வர்ற வழியில் அந்த பஸ் ஸ்டாப் வருது, அந்த அம்மா அங்கேயே நிற்கிறாங்க. நேராக அந்த அம்மாட்ட போனேன். மேடம், உங்கள் ஹஸ்பண்ட் இங்கே நின்றுக்கிட்டு இருந்தார், எங்கே போனாருங்க மேடம்னு. ஹஸ்பண்டா? அடையா சார் நீங்கள் வேறு, எனக்கு ரெகுலராக வர வேண்டிய பஸ்ஸு முக்கால் மணி நேரமாக வரலன்ட்டு நான் கடுப்பில் நிற்கிறேன். என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸில் இருக்காருனாங்க. எனக்கு யாரோ பலார்னு மூஞ்சில் அரைஞ்ச மாதிரி இருந்துங்க. இப்படி அமலாமா நம்ம ஏமாறுறது? இப்படி தாங்க ஒரு நாள் ஏர்லி மார்னிங் மூணு மணி ஒரு வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ யாரோ கதவை டம டம டமன்னு அடிக்கிறாங்க. ஹஸ்பண்டு நல்ல தூக்கத்தில் இருக்கவன் எழுந்து போய் திறந்தா ஒருத்தவன் ஃபுல் சரக்கில் நிற்கிறாங்க. நின்றுக்கிட்டு, சார் கொஞ்சம் வந்து தள்ளி விட முடியுமா சார், ப்ளீஸ் சார் அப்படின்னா. இவன், யாயா இப்படியா விடிய காலம் மூணு மணி மழை பயங்கரமாக பெய்யுது, ஆ வந்து தள்ளி விடுங்கிறையா, போயா எங்கேயும் வர முடியாதுன்னு கதவை அரைஞ்சி சாத்திட்டு வந்துட்டான். அந்த அம்மா படுத்துக்கிட்டு கேட்குது, என்னங்க ஆச்சு, யாருங்க அதுன்னு. யாருன்னு தெரியலம்மா, காலையில் மூணு மணிக்கு வந்து நின்றுக்கிட்டு மழை வேற பயங்கரமாக பெய்யுது, வந்து தள்ளி விடுங்க தள்ளி விடுங்கன்னு அடம் பிடிக்கிறான், முடியாதுன்னு அனுப்பி விட்டானே. என்னங்க நீங்கள், ரெண்டு வாரத்துக்கு முன்னே நம்ம காரு நைட்டு ஒம்பது மணிக்கு ரோட்டில் நின்றுடுச்சு. நாம் ஒரு ரெண்டு பேர்கிட்ட தள்ளி விடுங்கன்னு கேட்டோம். எவ்வளோ அழகாக மெக்கானிக் ஷெட் வரைக்கும் தள்ளி கொண்டாந்து விட்டாங்க. நாம் தானேங்க உதவி செய்யணும். குடிகாரன்னு சொல்கிறீங்க, குடிகாரன் ரூபத்துலேயும் கடவுள் வருவாருங்க, போங்க போய் தள்ளி விட்டுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே இவன் மனைவியாச்சே ஜட்ஜு, அப்பீல் கிடையாது. உடனே ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வெளியே வந்தாங்க. நல்ல மழை, நனைஞ்சுக்கிட்டு ரோடுக்கு வரான். வந்தால் ஒரு பயலையும் காணோம். இவன் சத்தமாக கத்தி கேட்குறான், ஏயா யாரோ வந்து தள்ளி விடுங்க தள்ளி விடுங்க, நீங்களே இன்னும் இருக்கீங்களா அப்படின்னா. ஆமாம் சார், இங்கே தான் சார் இருக்கிறேன், வாங்க சார்ண்ணா. எங்கேயா இருக்கிற?
உங்கள் வீட்டுக்கு எதிரில் இருக்க பார்க்கில் ஊஞ்சலில் உட்காந்துருக்கேன் சார், தயவுசெய்து கொஞ்சம் வந்து தள்ளி விடுங்க சார் அப்படின்னா. இது எப்படி இருக்குதுங்க? வாழ்க வளமுடன்.